ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இப்போ நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்படி இருந்த ஒரு கொலுசு நல்லா வந்து புது கொலுசு, தளர கூட இல்லை, ஆனால் போடாமல் வச்சதுனால இவ்வளோ கலர் வந்து இப்படி மாறி இருக்குது. இப்படி இருந்த கொலுசை நம்ம இந்த இந்த அளவுக்கு பளிச்சுன்னு கழுவி எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கும் இதுக்குமே டிஃப்ரெண்ட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கலரில் இருந்தது இந்த கலரில் நம்ம தேய்ச்சி எடுத்திருக்கோம். இப்போது இதே போல் இதை வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஹாட் வாட்ரு கொஞ்சம் எடுத்திருக்கேன், நல்லா சூடாக சூடாக இருக்குது. அதுக்கு கொலுசு தேய்க்க ஒரு ப்ரெஷ்ஷு, பழைய ப்ரெஷ்ஷு, இந்த மாதிரி உங்கள்கிட்ட வேஸ்ட்டாக இருக்க அந்த டூத் பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை லெமன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து லெமனை வந்து இதில் பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து அந்த கொலுசை இதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வெந்நீரில் ஊற வச்சிடலாம். வந்து இந்த வெந்நீரில் நம்ம கொலுசு போட்டுட்டோம். இப்போ இதில் இந்த லெமனை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ இதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷமாக ஊறிச்சு. இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது. இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வெந்நீரில் போட்டதும் கலர் மாறிடுச்சு. இப்போ இதை கழுவி எடுக்கலாம். இப்போது இந்த மாதிரி பேஸ்ட்டை வந்து நீங்கள் ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த கொலுசு எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி தொட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வந்து இந்த பேஸ்ட்டை போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் போட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. இதை நான் தேய்ச்சி கழுவிட்டு காமிப்போம். இந்த கொலுசை நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் தேய்க்கிறத காமிக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் தேய்க்கிறத காமிக்கிறேன். Thank you for வாட்சிங்.